இன்னைக்கான அப்டேட் சூர்யா 43. இந்த படத்துடைய கதையை என்ன சொல்லியிருந்தோன்னா, இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு படமாக தான் இந்த படம் இருக்க போகுது. கண்டிப்பாக இந்த படத்தில் வந்து எப்படி ஆயுத எழுத்தில் சூர்யா அவர்கள் ஒரு பொலிட்டிக்கல் சைடில் போகிற ஒரு கதையாக இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு கதையாக தான் இந்த படமும் இருக்க போகுதுன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். பட் இதில் கூடுதலான அப்டேட் பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் வெறும் இந்த மெசேஜ் மட்டும் சொல்லாமல் கல்வி அப்படின்றது எந்த அளவுக்கு வாழ்க்கையில் முக்கியமானது அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப எஃபெக்டிவாகவும் சொல்லக்கூடிய ஒரு படமாகவும் இது இருக்க போகுதுன்றதை சொல்கிறாங்க. இதை தாண்டி இந்த படத்துடைய காலகட்டம் அப்படின்றது 1950லேருந்து 1965க்குள்ளே என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்ததோ உண்மையான சம்பவங்களை பேஸ் பண்ணி எடுக்க போகிற ஒரு படமாக தான் இந்த படம் இருக்க போகுதுன்றதை சொல்கிறாங்க. இதை தாண்டி அந்த காலகட்டத்தில் சென்னை எப்படி இருந்தது, மிக முக்கியமாக அண்ணா சாலை, ஹெட் ஆஃபீஸ், இந்த இடம்லாம் எப்படி இருந்ததோ அந்த இடங்களை ரியலாகவே செட் போட்டு பயங்கரமாக க்ரியேட் பண்ணுறாங்க அப்படின்ற அப்டேட்டும் கேள்விப்பட்டிருந்தோம். அடுத்தபடியான அப்டேட் சலார். இந்த திரைப்படத்துலேருந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் ஆகாச சூரியன் அப்படின்ற சாங் ரிலீஸ் ஆக போகுது. ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் animal திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் பயங்கரமான ஒரு வசூலை ஈட்டிக்கிட்டு இருக்குது. 700 க்ரோர்ஸை கிராஸ் பண்ணிடுச்சு அப்படின்றத அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த பார்ட் animal பார்க் அப்படின்றத இந்த அனௌன்ஸ்மெண்ட்டையும் அந்த படத்தோட எண்ட்லேயே கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த படத்துலேருந்து ஒரு கூடுதலான அப்டேட் என்னென்னா, அடுத்த பார்ட் animal பார்க்கில் மிக முக்கியமான கேரக்டர், மிக முக்கியமாக ஹீரோயினாகவே வந்து மாளவிகா தான் நடிக்க போகிறாங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் சபாநாயகன். இந்த திரைப்படத்துடைய ரிலீஸை முன்னாடி இந்த வாரம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ ரிலீஸ் டேட் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. டிசம்பர் 22ஆம் தேதி தான் இந்த படத்துடைய ரிலீஸ் நடக்க போகுது. அடுத்தபடியான அப்டேட் வேட்டையன். எக்ஸ்பெக்ட் பண்ணாத சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுக்கான பர்த்டே ட்ரீட்டாக இது அமைஞ்சிருக்கு. பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு டைட்டில் டீசரை பார்த்ததுக்கப்புறமா இந்த படத்து மேலே இருக்க எதிர்பார்ப்புன்றது பயங்கரமாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் ThaniOruvan Part 2. இந்த திரைப்படத்துடைய ஹீரோயினாக கண்டிப்பாக நயன்தாரா தான் நடிக்க போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. கூடுதலான அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துடைய வில்லனா அபிஷேக் பச்சன்கிட்ட பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் சிவகார்த்திகேயன். அவருடைய லுக் ரீசெண்ட் டைம்ஸில் பயங்கரமாக வெயிட் லாஸ் பண்ணியிருக்காரு. பயங்கரமாக அவருடைய ட்ரிம் பண்ணியிருக்காரு அவருடைய ஃபேஸை. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராஜ்குமார் பெரியசாமி கூட ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்காருல்ல, அதில் ஒரு ஆர்மி ஆஃபீஸராக வராரு. அவர் அந்த ஆர்மிக்குள்ளே போகும்போது என்ன மாதிரியான ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்களோ அந்த காட்சிகளை இப்போ படமாக்கிட்டு இருக்காங்களாம். அதனால தான் சிவகார்த்திகேயன் அவர்கள் வெயிட்டையும் கம்மி பண்ணியிருக்காரு, பயங்கரமாக பியர்டை ட்ரிம் பண்ணியிருக்காருன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் ஸ்டார். இந்த படத்துலேருந்து ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆயிருக்கு, காலேஜ் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு. சாங் கேட்கும் போது பயங்கரமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் படம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் ஃபைட் கிளப். இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த திரைப்படமும் பயங்கர ஆக்ஷனாக இருக்க போகுது. அதுவும் ரத்தம் தெறிக்கிற மாதிரியான காட்சிகள் நிறைய இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தெரியுது இந்த படத்துடைய சர்டிஃபிகேட்டை பார்க்கும்போது. இதை தாண்டி இந்த படத்துடைய ரன் டைம் அப்படின்றது 2 hours 17 minutes அப்படின்றது கிடச்சிருக்கு.
அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், ஆர்ஜே விஜய். நீங்கள் எல்லாருமே இவரை நிறைய படங்களையும் பார்த்துருப்பீங்க. அவர் அடுத்து ஹீரோவாக ஒரு படம் பண்ண போகிறாரு. இந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒலிம்பியா மூவிஸ். இவங்க இதுக்கு முன்னாடி டேடா படம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய டேரக்டர் ஒரு புதுமுக டேரக்டர் தான், ஹேம்நாதன் சொல்லிட்டு அவர் தான் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ண போகிறாரு. இந்த படத்துடைய ஹீரோயினாக யார் நடிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அஞ்சலி நடிக்கிறாங்க. அஞ்சலி நாயர். இதுக்கு முன்னாடி நிறைய திரைப்படங்களை பார்த்துருப்பீங்க. டானாக்காரன் அப்படின்ற படத்தில் ஒரு சூப்பரான ஒரு ஹீரோயினாக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதை தொடர்ந்து இந்த படத்துலையும் அவங்க ஹீரோயினாக நடிக்க போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்தில் விஜயோடைய கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கராகவே வராராம். பட் அஞ்சலி நாயருடைய கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சிங்கராக வராங்க. ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகி அவங்களுடைய லவ் வாழ்க்கை எப்படி இருக்குது கல்யாணத்துக்கு அப்புறமா அப்படின்றதான் இந்த படத்துடைய கதைக்களமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரியான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை அப்படின்னா நம்மளுடைய தினமலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.